ரொம்ப பஞ்சு பஞ்சாக இருக்கும். பஞ்சை உருட்டி வச்ச மாதிரியே இருக்குது பாருங்கள். இதுக்கு பச்சரிசி மாவு, ரேஷன் பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். நீங்கள் வீட்டில் அரைச்சதை இல்லை என் கடையில் வாங்கின பாக்கெட் மாவு எடுத்துக்கலாம். வேக வச்சதோ வறுத்ததோலாம் தேவையில்லை. வெறும் பச்சரிசி மாவு, பாக்கெட் மாவை கூட எடுத்துக்கலாம். நான் பாக்கெட் மாவை தான் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு பச்சரிசி மாவு எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அந்த கப்லையே தண்ணி வந்து ரெண்டு கப்பு ஊற்றுங்க. நான் டம்ளரில் எடுத்திருக்கேன். அதுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி உப்பு போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா கரைச்சிக்குங்க. கட்டி இல்லாமல் ஒரு விஸ்கோ கரண்டியோ வச்சு கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். அடுப்பில் ஒரு பேனை வச்சு அதில் இந்த கரைச்சதை ஊற்றுங்க. இப்போ கைவிடாமல் இது மாதிரி கிளறலாம். அதுக்கப்புறம் இப்படி கெட்டியாக வந்துடும். இது மாதிரி வந்தப்புறம் நல்லா எடுத்து ஆற வச்சு அதுக்கப்புறம் நம்ம சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வைக்க வேண்டியதுதான். இது மாதிரி சின்ன சின்ன பால் மாதிரி பிடிச்சி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த மாதிரி எல்லாமே உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இட்லி கொப்பரையில் தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா இதை வச்சு அதுக்கப்புறமா மூடியை போட்டு மூடி வைங்க. வடசட்டியில் வந்து கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு இதெல்லாம் தாளிச்சுக்குங்க. மிளகா ஒரு மிளகா போட்டால் போதும். கருவேப்பிலை போட்டுக்குங்க. பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளு, மிளகா, பெருங்காயம், உப்பு வச்சு நீங்கள் பொடியே இல்லைனாலும் டக்குன்னு இதை வந்து வறுத்து பொடி பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். முதல்ல கொஞ்சமாக வந்து அந்த பொடியை சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் அந்த நம்ம வேக வச்ச மணி கொழுக்கட்டை அதெல்லாம் போட்டு அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுக்கு வேணுங்கிற அளவு உப்பு காரம் பார்த்துக்கிட்டு அந்த பவுடரை போடுங்க, எள்ளு பொடியை நல்லா. அதுக்கப்புறம் தேங்காய் போட்டு கிளறி எடுத்திங்கன்னா மணி கொழுக்கட்டை ரெடி.